Cooum பற்றிய செய்தி என்றவுடன் இன்றைய அரசியல் சூழ்நிலைகளை பற்றி கற்பனை செய்து கொள்ளாதீர்கள் நண்பர்களே. இது நிஜமான கூவத்தை பற்றிய அக்கறையான செய்தி. கூவம் என நாம் மூக்கை பிடித்தபடி இன்று கடக்கும் கூவத்தின் பழைய படங்களை பார்த்திருக்கிறீர்களா? அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் அசந்துதான் போவீர்கள். மதராசப்பட்டினம் காலத்தில் தெளிந்த நன்னீராக கரையை தொட்டு ஓடிய கூவம்தான் இன்று சாக்கடையாக நிறம் மாறி நாற்றமடித்துக் கொண்டிருக்கிறது. நம்மில் பெரும்பாலானோர் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல. சென்னைக்கு ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக வந்தவர்கள்தான். சென்னைக்கு வந்தபோது எல்லோரும் மூக்கை பிடித்துக் கொண்டு ஒரு முகச்சுழிப்போடுதான் இந்த கூவம் நதியை கடந்து போயிருப்போம். ஆனால் இன்று அந்த வாடையே சென்னை முழுமைக்கும் பழகிப்போக எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கடந்து போய்க் கொண்டிருக்கிறோம். இந்த கூவம்தான் ஒரு காலத்தில் சென்னையின் குடிநீர் தேவைக்கான பிரதான ஆதாரம் என்று சொன்னால் நம்புவதற்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. சென்னையின் தேம்ஸ் என்ற ஆங்கிலேயர்களால் வர்ணிக்கப்பட்ட இந்த நதி மொத்தம் 64 கிலோமீட்டர்கள் பயணித்து நேப்பியர் பாலத்தின் கீழ் கடலில் கலக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தின் கேசாவரம் என்னும் சிற்றூரில் கல்லூர் என்னும் ஆற்றின் கிளையாகத் தோன்றும் இந்த கூவம் 32 கிலோமீட்டர் தூரத்தை நகர்ப்பகுதிகளிலும் மீதமுள்ளவற்றை கிராமப்புறங்களிலும் கடந்து தன் பயணத்தை தொடர்கிறது. கேசவரத்திலிருந்து வரும் கூவம் திருவேற்காடு அருகில்தான் தன் இயல்பை இழக்கத் தொடங்குகிறது. அதுவரை இந்த கூவம் பல கிராமங்களின் குடிநீர் ஆதாரமாகவும் நீர்ப்பாசனத்திற்கு ஊற்றாகவும் இன்றளவும் இருக்கிறது தெரியுமா? கேசாவரத்திற்கும் திருவேற்காட்டிற்கும் இடையில் இருக்கும் புட்லூர் தடுப்பணையில் இன்றும் கூட நல்ல தண்ணீர் இருப்பதை காண முடிகிறது. நாம் நினைக்கும் கூவமாக இல்லாமல் சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்கும் நீரை தடுப்பணை மூலம் தடுத்துள்ளனர். சென்னையின் நிலத்தடி நீர் மட்டம் 300 அடியை தாண்டி கீழே சென்று கொண்டிருக்க இந்த தடுப்பணையை சுற்றியுள்ள கிராமங்களில் 60 முதல் 70 அடிக்குள் நல்ல தண்ணீர் கிடைப்பதை பார்க்க முடிகிறது. கடந்த வருட வறட்சிக்கு காவிரியே ஆட்டம் கண்டு போயிருக்க இந்த கூவம் இன்றளவும் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல கிராமங்களில் விவசாயத்தை தலைநிமிர செய்து வருகிறது. சென்னைக்கு அருகில் இப்படியும் ஊர்களா என்று வியக்க வைக்கிறது. தடுப்பணையில் மீன்கள் துள்ளி விளையாடுவதையும் அதை பிடிக்க ஆவலோடு காத்திருக்கும் கொக்கு கூட்டத்தையும் பார்க்கும்போது கூவத்தின் ரம்யம் மனதை கவர்கிறது. பிரிட்டிஷ் அரசாங்கம் சென்னை மாகாணத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது இங்கிலாந்துக்கு ஆடைகளை ஏற்றுமதி செய்வதற்காக மார்டின் குக் என்பவர் நெசவாளர்களை சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து கூவத்திற்கு அருகில் குடியமர்த்த முதல் முறையாக கூவம் சாயமாகி போனது. இந்த நிலை தொடர்ந்ததால் பல குடியிருப்புகள் சிரமமில்லாமல் கூவத்தை கழிவுநீர் வடிகாலாக மாற்றிக்கொள்ளத் தொடங்கின. நாளடைவில் பல தொழிற்சாலைகளும் கூவத்தை கழிவுநீர் விடும் இடமாக மாற்றிக்கொள்ள தன்னை மீட்டுக்கொள்ள முடியாத அளவிற்கு கூவம் உருமாறிப்போனது.
தற்போதைய நிலவரப்படி சென்னையில் 127 இடங்களில் கழிவுநீர் பெருமளவில் கூவத்தோடு கலக்கிறது என்பதுதான் கூவம் என்னும் கதையின் உச்சகட்ட சோகம். இதையெல்லாம் நாம் பார்க்கும்போதே இந்த கொடுமைக்கு எதிராக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையா எனும் கேள்வி எழுவது இயல்பே. அரசாங்கம் ஏதும் செய்யாமல் இல்லை. ஆனால் தீட்டப்பட்ட திட்டங்களும் ஒதுக்கப்பட்ட நிதியும் கூவத்தை சுத்தப்படுத்தாமல் எங்கு சென்றது என்றுதான் புரியவில்லை. முதன் முதலில் 1967ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்தபொழுது கூவத்தை அழகுபடுத்தும் திட்டத்திற்காக 2.2 கோடி நிதியை ஒதுக்கினார். அப்பொழுது கருணாநிதிதான் பொதுப்பணித்துறை அமைச்சர். இந்த திட்டத்தின் மூலம் கூவத்தில் பல படகுகள் விடப்பட்டன. கடையேழு வள்ளல்களின் பெயரில் 7 இடங்களில் மணிமண்டபங்களும் கட்டப்பட்டன. இதைத் தொடர்ந்து திமுக ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதும் கூவம் நதி மேம்பாட்டு திட்டங்கள் போடப்பட்டன. ஆனால் மாற்றம்தான் பெரிதாக இல்லை. கூவத்தை சுத்தப்படுத்துகிறேன் என்ற பேர் வழியில் திமுக மேற்கொண்ட நடவடிக்கைகளால் கூவம் அளவு அது எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டதுதான் மிச்சம். கூவம் அழகாவதற்கு சாத்தியக்கூறுகள் உருவாகவே இல்லை. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டாலும் இன்றளவும் பெரும்பாலான கழிவு கூவத்தில்தான் கொட்டப்படுகின்றன என்பது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அலட்சிய போக்குக்கான உதாரணம். இதன் பின்பு 2015ஆம் ஆண்டு ஜெயலலிதா கூவம் நதியை சுத்தப்படுத்துவதற்காக 2000 கோடி ரூபாயை நிதியாக ஒதுக்க அதன் மூலம் 3 கட்டங்களாக கூவம் நதியை சுத்தப்படுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இன்றளவும் கூவம் அப்படியே சாக்கடையாகத்தான் இருக்கிறது. 2015ஆம் ஆண்டு சென்னை வெள்ளத்தின் போது கூவத்தின் அழகிய முகத்தை 2 நாள் பார்க்கும் அரிய வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் மீண்டும் சாக்கடையாக மாற்றிய பெருமை நம்மையே சாரும். அரசாங்கத்தை கேள்வி கேட்கும் முன் நம்மையே சில கேள்விகள் கேட்போம். ஒரு காலத்தில் மீன்பிடித் தொழிலும் படகு போட்டியும் களை கட்டிய இந்த கூவம் இன்று தன் அடையாளத்தை தொலைத்து நிற்க முழு காரணம் நாம் தான் என்று என்றாவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? நம் வீட்டின் கழிவுநீர் எங்கே போகிறது என்று தெரியுமா? மிக சுலபமாக பாலித்தீன் பைகளை மூட்டை கட்டி நீர்நிலைகளில் தூக்கி போடுவதன் விளைவு தெரியுமா? நம் எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல தண்ணீர் என்பதையே லட்சியமாக்கப் போகிறோமா? இந்த கேள்விகளுக்கான பதில்கள்தான் நாம் நீர்நிலைகளை எப்படியெல்லாம் மாசுபடுத்திவிட்டோம் என்பதற்கான விடையைச் சொல்லும். நீ விரும்பும் மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்கு என்பார் மகாத்மா. மாற்றத்திற்கான விதையை நாம் விதைப்போமா? இனியாவது நீர்நிலைகளின் முக்கியத்தை உணர்வோமா? கழிவுநீர் வடிகால் அமைப்பது, கழிவுநீரை கூவத்தில் கலக்கவிடும் தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுப்பது என அரசாங்கமும் பொறுப்பாக செயல்பட்டு கூவத்திற்கு மறு உருவம் தருமா? ஏனெனில் தாகத்திற்கு தண்ணீரைத்தான் குடிக்க முடியும் அல்லவா? மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.